வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரளா அதிரசம், கேரளா அப்பன்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள், வெளியே வந்து கொஞ்சம் லைட்டாக கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் அருமையாக ஒரு இது செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு 2 கப்பு பச்சரிசி, ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். பொங்கலுக்கு வாங்கினது அரிசி இருந்துச்சு, அதை போட்டு செய்யலான்ட்டு செய்கிறேன். 2 கப்பு போட்டாச்சு. இது ரேஷன் அரிசி நல்லா ஒரு 4 தவணை தண்ணி ஊற்றி நல்லா கழுகி எடுத்துக்கணும். எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். பாருங்கள், நான் ஊறி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு காட்டன் துணியில் அதை கீழே போட்டு நல்லா பரத்தி ஃபேனுக்கடியில் சாதாரண அடியில் இந்த காலத்தில் நல்லா வந்து பாருங்கள் எவ்வளோ ஈரமாக இருக்குது. ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து பாருங்கள். இப்போ எடுத்து பார்த்தோம்னா இப்போ கையில் அவ்வளோ தண்ணி இல்லை, ஆனால் கொஞ்சம் ஈரம் இருக்கணும். அரிசிக்கு ஈரம் இருந்தால் தான் மாவு வரும், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மிக்சர் ஜாரில் போட்டுட்டேன். நல்லா ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி மாவு எவ்வளோ வந்திருக்கு. இப்போ ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுபோல் சலிச்சு எடுத்த பிறகு எவ்வளவு இவ்வளவு வந்திருக்கு கப்பி. இதை வந்து கோலப்பொடிக்கு போட்டுக்கலாம், கொஞ்சம்தான். இப்போ இந்த மாவை வந்து ஒரு பேசன்லேயோ தட்டுலேயோ நல்லா ஒரு அமுத்தி வச்சுக்கலாம். மாவு காயப்படாது. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு அரிசி போட்டோம். ஒரு பங்கு வந்து வெல்லம் வந்து பொடிச்ச வெல்லம் போட்டிருக்கேன். 1/4 பங்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ அதை அடுப்பில் வச்சு முதல்ல வெல்லத்தை கரைச்சி வடிகட்டிக்கணும். இதில் கொஞ்சம் தூசி கீசிலாம் இருக்கும். பாருங்கள், தூசிலாம் மேலே மிதக்கிற மாதிரி தெரியுது. வடிகட்டி எடுத்துக்குவோம். வடிகட்டினதை வந்து அடுப்பில் வச்சு இப்போ ஊற்றி நல்லா கிளறுங்க. நல்லா இப்போ தான் பொங்கி வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு தண்ணியில் ஊற்றி பார்ப்போம். பாருங்கள், ஊற்றி பார்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்க வரணும், கையில் எடுக்க வரணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. இந்த தக்காளி பதம் சொல்லுவாங்க பாருங்கள். இப்போ கையில் இந்த மாதிரி எடுக்க இந்த அளவு வந்தால் போதும், அருமையாக பர்ஃபெக்டாக இருக்கும். அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன். இப்போ பாகுற பதம் வந்த பிறகு தேங்காயை போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போ வந்து மாவு வந்து அப்படி தூவி தூவி கிண்ட வேண்டாம். நான் ஒரு கையில் தூவிட்டு ஒரு கையில் கிண்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் இப்படி தூவுனிங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ண பிறகு தான் மாவை போட்டு கிண்டணும்.
இது போல் எல்லா மாவையும் தூவி இந்த மாதிரி கிண்டி வச்சுட்டே பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சு, பாகுக்கும் மாவுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இது போல் நல்லா கிண்டி வச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை மூடி ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இது வந்து அப்போவே போட்டுடலாம், அரை மணி நேரம் கழிச்சே போட்டுடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மாவு கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். ஓ, தட்டுற பக்குவத்துக்கு வந்துருச்சு. அதிரசம்னா நம்ம வந்து நம்ம ஊரில் பண்ணுற அதிரசம்லாம் மறுநாள் செய்யலாம். இது அன்னைக்கே செஞ்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு ஆறுன பிறகு மாவு ஆறிடுச்சுன்னா செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் சுற்றி இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து கரண்டி எடுத்து ஒரு மா கூட வேஸ்ட் ஆகாமல் சுட்டு எடுத்துடலாம். இப்போ உருட்டி இலை இருந்தால் இலையில வச்சுக்கோங்க. பிளேட் இருந்தால் பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவி திருப்பி போட்டுக்கோங்க. இலை இருந்தால் இலையை வச்சுக்கோங்க. நான் பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு ரொம்ப மிதமான அடுப்பில் வச்சுக்கணும். இல்லைன்னா வந்து மேலே கருகி போயிடும், உள்ளே மாவு வேகாது. வச்ச பிறகு ஒன்று வந்து பாருங்கள், போட்ட உடனே கொஞ்சம் நேரத்தில் மேலே உப்பி வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ புஷ்ஷுன்னு வந்துருச்சு பாருங்கள். உப்பி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்குது பக்குவம். இது கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், சூப்பராக செய்வாங்க. நம்ம ஊரில் எப்படி அதிரசம் செட்டிநாட்டு பக்கம் அந்த மாதிரி அந்த ஊர் பக்கம் இது செய்வாங்க பாருங்கள். ரெண்டு பக்கமும் கலர் எப்படி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கோங்க. 3 4 போடலாம். ஒன்று எடுத்த பிறகு ஒன்று போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இன்னும் எடுத்த உடனே ஒன்று போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். போட்டு பாருங்கள், திருப்பி விட்டு எடுத்துக்க வேண்டியதான். நல்லா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் விட போகிறாங்க. இது போல் வீட்டில் இருக்கும் அரிசி, ரேஷன் அரிசி இருக்கும் எல்லார் வீட்லேயுமே, இல்லைனாலும் நல்ல அரிசி இருக்கும். போட்டு இது போல் செஞ்சு கொடுங்க. பிள்ளைய லீவுக்கு யார் வந்தாங்கனாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிரியமாக சாப்பிடுவாங்க, சந்தோஷமாக அவங்க வீட்டில் இருப்பாங்க. இந்த லீவு நேரத்துக்கு ஒரு ஸ்வீட்டு அருமையான ஒரு அதிரசம்னு கூட சொல்லலாம், கேரளா அப்பம்னு சொல்லலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ பேர் வச்சுக்கலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு வாரம் 15 நாள் 20 நாளைக்கு இருக்காதுங்க. நாளைக்கே பாருங்கள் தட்டெல்லாம் காலியாக போயிடும். 4 3 பாருங்கள், பிக்கிறப்ப எவ்வளவு மேலே அப்படியே இந்த ஓடு ரெண்டு வந்திருக்குது. உள்ளே பாருங்கள் சொல சொலையாக எவ்வளவு கன கச்சிதமாக வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ஒரு முறை, எனக்கே வந்திருக்கு, உங்களுக்கு வராதா? நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கப்பா.